வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. RRB railway recruitment போர்டிலேருந்து, railway துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்குது. இது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். இது சம்மந்தமான ஃபுல் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். யார் யார் எலிஜிபிள், என்னென்ன குவாலிஃபிகேஷன், எவ்வளோ ஏஜ் லிமிட் இருக்கணும் அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம TRUSTY UPDATES சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ் NTPC degree முடித்தவங்களுக்கு ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு இது. இது அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14லேருந்து அக்டோபர் 13ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் பே பண்ணுறதுக்குண்டான லாஸ்ட் டேட்டு, அப்புறம் மாடிஃபிகேஷன் ஆஃப் கரெக்ஷன்ஸ், உங்களோட அப்ளிகேஷனில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அதை எடிட் பண்ணுறதுக்குண்டான டேட்டு எல்லாமே இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. மொத்தம் அஞ்சு விதமான போஸ்டிங் இருக்குது. 8113 வேக்கன்சிஸ் இருக்குது. அதே மாதிரி ஏஜ் லிமிட்டு 18லேருந்து 36 வயசு கம்ப்ளீட் ஆனவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் எவ்வளோ, என்னென்ன போஸ்டிங்க்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படிங்கிறது இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. சேல்ரி, ஏஜ் லிமிட் எல்லாமே அந்த பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறாங்க. எக்ஸாமில் வந்து நீங்கள் மூணு கொஸ்டின் தப்பாக ஆன்சர் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்த மார்க்லேருந்து ஒரு மார்க்கு நெகட்டிவ் ஆயிரும், மைனஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஏஜ் லிமிட் 18லேருந்து 36 வரைக்கும் யார் யாருக்கு எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லி இந்த பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்க. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி நிறைய கேட்டகரிக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ கவனமாக அந்த ஏஜ் லிமிட்டை பார்த்துட்டு அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரி சேர்ந்தவங்க மேல் கேட்டகரிஸ்க்கு வந்து 500 ருபீஸ் நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணணும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல் இப்படி யாராவது நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா இந்த பாக்ஸில் கொடுத்துருக்க கேட்டகரி சேர்ந்தவங்களுக்கு 250 ரூபா நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 100 மார்க்குக்கு இருக்கும், 100 கொஸ்டின் இருக்கும். 1.5 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். ஃபஸ்ட்டு 40 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஜிகே இருக்கும். அப்புறம் ஒரு 30 கொஸ்டின் மேக்ஸ் இருக்கும். அப்புறம் 30 கொஸ்டின் வந்து ரீசனிங் இருக்கும். அந்த மேக்ஸு, ரீசனிங்கு, ஜிகே எல்லாமே எந்தெந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாக்ஸில் ப்ரீஃபாக கொடுத்துருக்குறாங்க. இந்த பேராகிராஃபில் இருக்கிறத ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாம் பாஸ் ஆனவங்களுக்கு செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாம் நடக்கும். அதுவும் அதே மாதிரி 1.5 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். ஆனால் 120 கொஸ்டின் இருக்கும். ஜிகேல 50 கொஸ்டின், மேக்ஸு 35, ரீசனிங் 35 கொஸ்டின்ஸ் இருக்கும். இதுக்கும் அதே மாதிரி 1/3, 1/3 வந்து நெகட்டிவ் மார்க் இருக்கும்.
இதுக்கும் என்னென்ன சிலபஸ் அப்படின்னு சொல்லி இந்த பேராகிராஃபாக கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸு, ஜிகே, ரீசனிங் இது எல்லாமே மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருந்த டாபிக்ஸ் தான் மோஸ்ட்லி கவர் ஆகும். அதில் உள்ளதை நீங்கள் படித்தாலே ஈஸியாக அதில் எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆகிடலாம். ஒரு சில போஸ்டிங்க்கு இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டேஜ் எக்ஸாம் தவிர ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அது எந்தெந்த போஸ்டிங்க்கு என்னென்ன ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறத இந்த பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்கோங்க. அப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கு இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷனும் அதில் நீங்கள் ரீட் பண்ணி படித்து பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த RRB எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத அடுத்த தகவலை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் இது மாதிரியான வேலைவாய்ப்பு தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.